புகழூர் அருகே உள்ள செம்படபாளையம் செந்தூர் நகர் பகுதியில் பொங்கல் விடுமுறைக்கு பாட்டியின் வீட்டிற்கு சென்ற 10 வயது சிறுவனை சொந்த சித்தப்பாவை வெட்டி கொலை செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. கரூர் புலியூர் கணேசபுரம் பகுதியைச் சேர்ந்த டெக்ஸ்டைல் கூலி தொழிலாளியான அன்பரசன் சங்ககிரி தம்பதியரின் இளைய மகன் பாரதி வயது 10 கரூரில் உள்ள தனியார் பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படித்து வந்துள்ளார். புலியூரில் இருந்து தனது தந்தையின் தாய் தந்தை செல்லம்மாள் பொன்னுசாமி வீடான புகழூர் அருகே உள்ள செம்படாபாளையம் செந்தூர் நகர் பகுதியில் உள்ள தனது பாட்டி வீட்டிற்கு பொங்கல் விடுமுறைக்காக சென்றுள்ளார். இன்று ஜனவரி 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 5.30 மணி அளவில் வீட்டின் முன்பு விளையாடிக் கொண்டிருந்த சிறுவன் பாரதியை அவரது சித்தப்பா மோகன்ராஜ் வயது 40 அரிவாளால் சிறுவனை 20க்கும் மேற்பட்ட இடங்களில் சரமாரியாக வெட்டியுள்ளார். இதில் இரத்த வெள்ளத்தில் சரிந்து விழுந்த சிறுவன் பாரதி சம்பவ இடத்தில் பரிதாபமாக உயிரிழந்தார். இதனை கண்ட அக்கம் பக்கத்தினர் வேலாயுதம்பாளையம் காவல்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து சிறுவனின் பிரேதத்தை கைப்பற்றி கரூர் காந்தி கிராமம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனை மேற்கொள்ள அனுப்பி வைத்தனர். குற்றவாளி மோகன்ராஜை பிடித்து பொதுமக்கள் வேலாயுதம்பாளையம் போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். குற்றவாளி மோகன்ராஜ் ஏற்கனவே 3 வயது சிறுமியை கொலை செய்த வழக்கில் ஆயுள் தண்டனை பெற்று கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்புதான் விடுதலை பெற்று திரும்பியுள்ளார். இதில் மனநலம் பாதிக்கப்பட்ட நிலையில் சுற்றித் திரிந்து வந்த மோகன்ராஜ் பொங்கல் விடுமுறைக்கு தனது தாய் வீட்டிற்கு வந்த அண்ணனின் 10 வயது மகன் பாரதியை எவ்வித காரணம் இன்றி சரமாரியாக அரிவாளால் வெட்டி கொலை செய்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக வேலாயுதம்பாளையம் போலீசார் ஜனவரி 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணி அளவில் விசாரணை நடத்தி வருகின்றனர்.